ராமச்சந்திரபுரம் அப்படிங்கிற கிராமத்துல ரங்கா ராமுவுக்கு நல்லபடியா கல்யாணம் நடந்தது. ரெண்டு மருமகங்களும் சந்தோஷமா வீட்டுக்கு வந்தாங்க. அவங்கள பார்த்து சாந்தம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. நான் ரொம்ப நாளா இந்த நாளுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு தான் என் மனசு திருப்தி அடைஞ்சிருக்கு. இன்னைக்கு தான் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அம்மா ராதா, பெரிய மருமகளா இந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சு வந்திருக்க. இனிமே இந்த வீட்டு பொறுப்பெல்லாம் நீதாம்மா பாத்துக்கணும். அத்தை, இன்னும் நான் என்ன பண்றது? இருமா, உங்ககிட்ட தான் வந்துகிட்டு இருக்கேன். நீ இந்த வீட்டோட குட்டி மருமக. இந்த வீட்டு ஜனங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்கிற மாதிரி நீ தான் பாத்துக்கணும். நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டு மருமகங்களா வரல, என்னோட பொண்ணுங்களா தான் வந்திருக்கீங்க. அம்மா, அதெல்லாம் அப்புறமா சொல்லுங்க. முதல்ல எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஆமாமா, ஆசீர்வாதத்தை கூட சேர்ந்து எங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடும் கொடுங்கம்மா. தம்பி, நீ இன்னும் மாறலையாடா? அவன் என்னைக்குமே மாற மாட்டான்டா. சரி, நீங்க எல்லாருமே சந்தோஷமா வாழுங்க. சீக்கிரமா என்னோட மருமகங்க வயித்துல ஒரு காய காக்க வைங்க. அது என்னம்மா அப்படி சொல்றீங்க? வயித்துல காய் வளருமா? அவங்க வயித்துல மரம் ஏதாவது இருக்குதா? ஐயோ மரமண்ட, காய் காக்கணும் அப்படின்னா அவங்க வயித்துல ஒரு குழந்தை வளரணும்னு அது கூட தெரியாம இவ்ளோ பெருசா வளர்ந்து நிக்கிறியா? இவன் ரொம்ப சின்ன புள்ள மாதிரியே நடந்துக்கிறான். இவனை பொறுப்புள்ளவனா ஆக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே ரம்யா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. ரம்யா போன உடனே ராமுவும் பின்னாடியே போனான். ரூமுக்குள்ள போய் பார்த்தா ரம்யா ரொம்ப கோவமா இருந்தா. என்ன என் பின்னாடியே உள்ள வந்துட்டீங்க? எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க, நீ எதுக்காக உடனே ரூமுக்குள்ள வந்த? என்ன சாதாரணமா பேசுறது? ஒருத்தரை மேல தூக்கி வச்சு இன்னொருத்தரை கீழே செஞ்சு உங்க அம்மா பேசுறாங்களா, அது எனக்கு பிடிக்கல. அவ மட்டும் வீட்டு பொறுப்ப பாத்துக்கணுமா, நான் மட்டும் எல்லாரும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி பாத்துக்கணுமா? அதுக்குதான் இந்த மாதிரி கூட்டு குடும்பத்துக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வரமாட்டேன்னு சொன்னேன். ஆனா எங்க வீட்டு ஜனங்க கேட்கணுமே, நல்ல குடும்பம்னு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. என்ன ரம்யா, உனக்கு அண்ணிய பார்த்து புடிக்கலையா? என்னாச்சு, ஏன் அப்படி பேசுற? ஆமா புடிக்கல. ஏன்னா பெரிய மருமக அப்படின்னு அவளுக்கு பெரிய பட்டத்தை கொடுத்துட்டாங்களே, அவளும் அந்த பட்டத்தோட ரொம்ப சந்தோஷமா துள்ளி குதிக்கிறா. ஐயோ என்ன ஆச்சு, எதுக்காக நீ இவ்ளோ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? ஆமா, பெரியவங்க சொல்றது சும்மாவா, பொம்பளைங்களுக்கு பொம்பளைங்க தான் எதிரின்னு நீயும் அப்படிதானே யோசிக்கிற? என் பேச்சு உங்களுக்கு சிரிப்பு வருதா அப்படின்னு சொல்லி ரம்யா ரங்கா கிட்ட கோவப்பட்டுக்கிட்டு அந்த பக்கமா போயிட்டா. ரங்காவும் அப்பொண்டாட்டிய நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. இந்த பக்கம் பெரிய மருமக அவளோட புருஷங்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா.
உண்மையிலேயே இந்த மாதிரி ஒரு வீட்டுக்கு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. அத்தை என்ன ரொம்ப சந்தோஷமா பாத்துக்கிறாங்க. அம்மாவுக்கு பெரிய மருமக அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அம்மாவும் இந்த வீட்டுக்கு பெரிய மருமகளா தானே அடி எடுத்து வச்சாங்க. அப்போ அத்தையும் நானும் ஒரே மருமகங்க அப்படிதானே சொல்றீங்க? ஆமா, அந்த ரம்யா ஏனோ ரொம்ப கோவமா இருக்காங்க. அவ என் மேலயும் கொஞ்சம் கோவப்பட்டு பேசுற மாதிரி தான் இருந்துச்சு. அத்தை பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து கூட அவ கொஞ்ச நேரம் கூட அங்க நிக்காம உள்ள போயிட்டால. இங்க பாரு ராதா, எல்லாருகிட்டயும் நல்ல பொண்ணுன்னு நீ பேர் எடுக்கணும். யாருகிட்டயும் நீ கெட்டவ அப்படிங்கிற பேரை மட்டும் எடுக்கவே கூடாது. சரிங்க. இப்படி ரங்கா ராதா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் வெளிய சாந்தம்மா தனக்குள்ள தானே ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. பெரியவனுக்கும் சின்னவனுக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டேன். இனிமே என் பொறுப்பு முடிஞ்சது. கொஞ்ச நாள் தீர்த்த யாத்திரை அப்படின்னு போயிட்டு வந்தா மனசுக்கு ரொம்ப சமாதானமா இருக்கும். இன்னைக்கே மருமகங்களுக்கு விஷயத்த சொல்லி நான் கிளம்புறேன். இப்படி மனசுக்குள்ளேயே யோசிச்சாங்க. அன்னைக்கு நைட்டு எல்லாருமே உக்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. மருமகங்க ரெண்டு பேரும் பரிமாறிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரம் பார்த்து சாந்தம்மா, பசங்களா, நான் தீர்த்த யாத்திரைக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு யோசிக்கிறேன். ரொம்ப நாளாவே நான் போனோன்னு நினைச்சேன். ஆனா உங்க ரெண்டு பேரை விட்டுட்டு போனா நீங்க வீட்டுல எப்படி இருப்பீங்கன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனா மருமகங்க ரெண்டு பேரும் இப்ப வந்துட்டாங்கல்ல, இனிமே நான் போயிட்டு வரேன். போறதுக்கு முன்னாடி உங்களுக்கும் ஒரு விஷயம் சொல்லிட்டு போறேன். நம்ம வீடு கூட்டு குடும்பம். நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் எல்லாருமே ஒன்னா சந்தோஷமா வாழணும் அப்படின்னு தான் பாக்குறேன். அத்தை, நீங்க கவலைப்படாதீங்க. வீட்டு பொறுப்பை எனக்கு ஒப்படைச்சிருக்கீங்கல்ல, இதுக்கப்புறம் எல்லா பிரச்சனையும் நான் பாத்துக்கிறேன். ராதா அப்படி சொன்ன உடனே ரம்யா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. ஒரு நாள் சாந்தம்மா வீட்ல இருந்து கிளம்பி போனதுக்கு அப்புறம் ரம்யா ராதாவை பார்த்து, அம்மா ரம்யா, அத்தை இப்ப வீட்ல இல்ல. இனிமே நம்ம ரெண்டு பேரு தான் இந்த வீட்டை பத்திரமா பாத்துக்கணும். நீ எதை பத்தியும் கவலைப்படாத, நான் இருக்கேன், பாத்துக்கிறேன். ஆமா, எல்லாத்தையும் நீயே பாத்துக்கிட்டா நான் எதுக்காக இந்த வீட்ல? நீ என்ன இந்த வீட்டுக்கு மகாராணியா? என்ன மாதிரி நீயும் இந்த வீட்ல ஒரு மருமக தானே? இந்த வீட்ல சரி பாதி பார்க்க வேண்டியது என்னோட பொறுப்பு கூட இருக்கு. நீ ஒண்டிய மருமக கிடையாது. ஐயோ ரம்யா, எதுக்காக இவ்ளோ கோவப்பட்டு பேசுற? நம்ம ரெண்டு பேரும் இந்த வீட்டோட மருமகங்க. நம்ம ரெண்டு பேரும் தானே இந்த வீட பொறுப்பா பாத்துக்கணும். நீ எதுக்காக கவலைப்படுற, கோவப்படுற? நான் சந்தோஷமா இருக்கணும்னு நீ யோசிக்கிறியா? நான் சந்தோஷமா இருக்கணும்னு நீ யோசிக்கல. நீ மட்டும்தான் சந்தோஷமா இருக்கணும்னு தான் நீ யோசிச்சுக்கிட்டு இருக்க. இங்க பாரு, ஏங்க ஏங்க இங்க பாருங்க, நம்ம இனிமே இந்த வீட்ல இருக்கிறது வேண்டாம். தனி வீடு பாத்துக்கிட்டு போயிடலாம். என்ன ரம்யா, அம்மா சொன்ன வார்த்தைங்களை நீ மறந்துட்டியா?
இங்க பாருங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது. என்னால இந்த வீட்ல இருக்க முடியாது. அப்படி என்ன பலவந்தம் படுத்தி இந்த வீட்ல இருக்க வச்சீங்கன்னா இந்த வீட்ல நான் உயிரோடையே இருக்க மாட்டேன், செத்து போயிடுவேன். இந்த மாதிரி ஜனங்க கூட வாழணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா சொல்லுங்க பாக்கலாம். ரம்யா இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அத பார்த்த ராதாவுக்கும் கோவம் வந்துச்சு. ராதாவும் கோவத்துல பேச ரம்யாவும் பேச ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்படி சண்டை போடுறத பார்த்து, இங்க பாருங்க, இப்பத்துக்கு நம்ம தனி குடுத்தனம் போறது வேண்டாம். ஒரே வீட்ல தனித்தனியா சமைச்சுக்கிட்டு இந்த வீட்லயே இருக்கலாம். அப்போ வெளிய பாக்குறவங்களுக்கும் சந்தேகம் வராது. எங்க அம்மா யோசிச்ச மாதிரி நம்ம பிரிஞ்சியும் போகாம இங்கேயே இருக்கலாம். என்னங்க அப்படி சிலை மாதிரி நின்னு பாத்துக்கிட்டு இருக்கீங்க? உங்க அண்ணன் சொன்னாருல்ல, நம்ம இந்த வீட்லயே தனித்தனியா வாழலாம். அது வரைக்கும் ஒன்னா ஒத்துமையா இருந்த குடும்பம் தனித்தனியா போயிட்டாங்க. ஆனா இந்த பக்கம் ரங்கா ராமு மட்டும் ரெண்டு பேரும் ஒத்துமையா அண்ணன் தம்பியா பொறுப்போட இருந்தாங்க. டே தம்பி, நம்ம ஒரு நாள் கூட யோசிச்சு பாக்கலல, நம்ம பொண்டாட்டிங்க வந்த உடனே நம்ம தனித்தனியா பிரிஞ்சிருவோம் அப்படின்னு. அண்ணன், காலம் எப்பவுமே ஒரே மாதிரி இருக்காதண்ண. பணக்காரனா இருக்கிறவன பிச்சைக்காரனாக்கிடும், பிச்சைக்காரனா இருக்கிறவன பணக்காரனா ஆக்கிடும். என் பொண்டாட்டியோட இந்த குணத்தால தானே நம்ம இப்படி பிரிஞ்சு கிடக்குறோம். அம்மா வந்த உடனே நம்மளோட வீட்டு நிலைமை மாறிடும்டா அப்படின்னு ரங்கா ராமு பேசிக்கிட்டு இருக்கும்போதே சாந்தம்மா வீட்டுக்கு வந்தாங்க. அம்மாவை பார்த்த உடனே அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் கவலைப்பட்டாங்க. என்னடா ரெண்டு பேரும் என்ன பார்த்து பேய பார்த்த மாதிரி வாயடிச்சு போய் நிக்கிறீங்க? முதல்ல வீட்டுக்குள்ள போய் பாருங்க, எல்லாமே உங்களுக்கே புரியும். பசங்க அப்படி சொன்ன உடனே சாந்தம்மா வீட்டுக்கிட்ட பார்த்தாங்க. பார்த்தா வீட்டுக்கு வெளியே ரெண்டு மருமகங்க தனித்தனியா அடுப்பு போட்டு சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்து சாந்தம்மாவுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. ஐயோ ஐயோ ஐயோ, நான் இல்லாம இந்த 2 நாள்லயே இந்த வீட ரெண்டாக்கி இருக்கீங்களா? என்னம்மா ராதா, என்ன நடந்தது? எதுக்காக நீங்க தனித்தனியா சமைக்கிறீங்க? அத்தை, என்ன ஆச்சின்னு உங்க சின்ன மருமகளை பார்த்து கேளுங்க. ஏமா ரம்யா, என்னம்மா ஆச்சு? எதனால நீங்க ரெண்டு பேரும் தனித்தனியா இருக்கீங்க? எதுக்குன்னா அவங்கவுங்க வாழ்க்கைய அவங்கவுங்க தானே வாழணும். நீங்க ஒருத்தரை பத்தி பெருமையா பேசுறது, இன்னொருத்தரை பத்தி குறைச்சலா பேசுறது, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. தயவு செஞ்சு எங்களோட வாழ்க்கைய எங்களை வாழ விடுங்கத்த. என்னம்மா, கல்யாணம் ஆகி இன்னும் ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ள வாழ்க்கையே வெறுத்து போன மாதிரி பேசுற. உங்களுக்குள்ள என்னதான் சண்டை நடந்திருக்கட்டும், அத பத்தி எனக்கு கவலை இல்ல. இப்ப ரெண்டு பேரும் ஒன்னா ஒத்துமையா வாழ பாருங்க. இங்க பாருங்கத்த, எங்க உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் நீங்க நினைச்சது மட்டும் நடக்கவே நடக்காது. நீங்க யோசிச்சு சொல்லுங்க, பெரிய பையங்கிட்ட இருக்கீங்களா சின்ன பையங்கிட்ட இருக்கீங்களான்னு. இப்படி ரம்யா அவ புருஷனை கூட்டிக்கிட்டு ரூமுக்குள்ள போயிட்டா. மறுநாளே அந்த ஊரு பெரிய மனுஷனான ரங்கையா சொத்தை பிரிச்சு குடுக்கறதுக்காக அந்த வீட்டுக்கு வந்தாங்க. அவங்கள பார்த்த உடனே சாந்தமா கண்ணீர் விட்டாங்க. ஐயா, தயவு செஞ்சு சொத்தை மட்டும் பிரிக்காதீங்க ஐயா.
முடியாது முடியாது, நாங்க இதே வீட்ல இருந்தா பாக்குறவங்க எல்லாம் எங்களை ரொம்ப கேவலமா பாப்பாங்க. இவங்க மட்டும் என்ன மருமகளா பாக்குறாங்களா? அதோ வந்திருக்காளே, அவளாச்சும் என்ன தங்கச்சியா பாக்குறாளா? இங்க பாரு ரம்யா, எதை பேசுறதா இருந்தாலும் சரியா யோசிச்சு பாரு. வீட நாசம் பண்ண மட்டும் நீ பாக்காத. நம்ம எது செஞ்சாலும் வீடு நல்லதுக்கு தான் செய்யறோம். பாத்தீங்களா பாத்தீங்களா, உங்க முன்னாடியே என்ன எப்படியெல்லாம் பேசுறா. இந்த மாதிரி இருக்கிறவங்க கூட என்னால இருக்க முடியாதுப்பா. எல்லாருமே ரம்யாவையே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ராமு கோவத்துல ரம்யா கன்னத்துல ஓங்கி ஒரு அற அரைஞ்சான். இந்த வீட்ல இருக்க முடியாது முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கல, அப்ப இருக்க முடியலன்னா இந்த வீட்டை விட்டு கிளம்பி போடி. கல்யாணம் ஆன நாள்ல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், நல்லா பஜாரி மாதிரி ஆடிக்கிட்டு இருக்க. உன்ன மாதிரி பஜாரி கூட என்னால வாழ்க்கை நடத்த முடியாதுடி. ஒரே வீட்ல ரெண்டு மருமகங்க இருக்கிறாங்க அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப சந்தோஷமா எல்லா வேலையிலயும் உதவி பண்ணிக்கிட்டு கஷ்டமோ நஷ்டமோ ரெண்டு பேரு அனுசரிச்சுக்கிட்டு வாழணும். அதை தவிர நீ எதுக்கு பார்த்தாலும் ஏட்டா போட்டியா பேசிக்கின்னு எல்லாரையும் எகு தெரிஞ்சு பேசுற? இங்க பாருங்க, ரம்யா சின்ன பொண்ணு, ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டா. நீங்க எல்லாரும் ரம்யாவுக்கு புத்தி சொல்லி அவ தப்ப மன்னிச்சிடுங்க. இங்க பாரு ரம்யா, நான் சொல்றது சரிதானே? தப்ப உணர்ந்து நல்லாரு. இப்படி ரங்கையா சொல்லி கிளம்பிட்டாரு. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு போயிட்டாங்க. ஆனா ரூமுக்குள்ள போன ரம்யா மட்டும் கவலைப்பட்டுக்கிட்டு அழுந்துகிட்டு இருந்தா. அத பார்த்த ராமு, தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு கவலைப்பட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கியா? உன்னோட தப்ப நீ உணர்ந்துட்ட, இதுக்கப்புறம் கவலைப்படாத. எனக்கு இன்னைக்கு நேரம் வரல, ஆனா ஒவ்வொரு நாய்க்கும் ஒரு நாள் நேரம் வரும். அன்னைக்கு நான் யாருன்னு காட்டுறேன். அந்த ராதாவ உங்க அம்மாவ நான் சும்மா விட மாட்டேன். நரகம்னா என்னன்னு அவங்களுக்கு காட்ட போறேன் அப்படி சொல்லி சபதம் பண்ணா. அத பார்த்து ராமுவும் ஷாக் ஆனா. ரம்யா கொஞ்சம் கூட மாறல அப்படின்னு பார்த்து ரொம்பவே கவலைப்பட்டான். ராமலபாலம் அப்படிங்கிற கிராமத்தை பார்க்க நிறைய பேரு வந்துகிட்டு இருந்தாங்க. வெளிநாட்டுல இருந்து கூட அந்த கிராமத்தை பார்க்க நிறைய பேரு வந்தாங்க. இப்படி இருக்கும்போது ராம்பாபு கூட அந்த ஊருக்கு வந்தாரு. வந்தவரு நேரா ராதாம்மா வீட்டுக்கே வந்தாரு. என்னப்பா இந்த ஊருக்கு புதுசா வந்தவ மாதிரி தெரியற? ஆமா, எந்த ஊர்ல இருந்து வந்த? அம்மா, இது ஒரு அதிசயமான ஊருன்னு தெரிஞ்சு இங்க பாக்குறதுக்காக வந்த. ஒரு பக்கம் வெயில் அடிச்சுச்சுன்னா இன்னொரு பக்கம் மழை வருமா? அந்த அதிசயத்தை இன்னைக்கு என் கண்ணாலேயே பாத்துட்டேன். எங்க ஊரு கூட நல்லாதான்ப்பா இருந்துச்சு. ரெண்டு பேருனால எங்க ஊரு இந்த நிலைமைக்கு ஆயிடுச்சு. அவங்க ரெண்டு பேரு மட்டும் இந்த ஊருக்கு வராம இருந்திருந்தா அப்பத்துக்கு நாங்க எல்லாம் சந்தோஷமா இருந்திருப்போம். அப்படியா? யாருமா அவங்க? இப்பத்துக்கு அவங்க ரெண்டு பேரும் ஊர்ல தான் இருக்காங்களா? இருக்காங்கப்பா இருக்காங்க. 3 வேளை பன்னி மாதிரி தின்னுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கிறாங்க.
அப்படிங்களாம்மா, அவங்க எங்க இருக்காங்க? அவங்கள ஒரு தடவை காட்டுறீங்களா? ரொம்பவும் ஆச்சரியப்படாதப்பா, அவங்க வேற எங்கேயுமே போல, இங்கதான் சுத்திக்கிட்டு இருக்காளுங்க. அவளுங்க வேற யாருமே இல்ல, என்னோட மருமகங்க தான், என் பின்னாடிதான் இருக்காளுங்க. சாவித்ரம்மாவோட வார்த்தை கேட்டு ராம்பாபு ஷாக் ஆனா. உடனே அங்க பக்கத்துல இருந்த வீட்டுல இருந்து சத்தம் வந்துகிட்டு இருந்தது. அந்த சத்தத்தை கேட்டு ராம்பாபு ரொம்பவே பயந்து போயிட்டான். என்னம்மா யாரோ கத்துறாங்க, ஏதோ குருக்ஷேத்திரத்துல யுத்தம் நடக்கிற மாதிரி சத்தம் கேக்குது, யாருமா அவங்க? பா இரு, அப்படியே பாத்துக்கிட்டு இரு. நீ கேட்டியே அந்த மகாராணிங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல என்ன பண்ணுவாளுங்கன்னு பாரு. சாவித்ரம்மா சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்தாங்க காஞ்சனா கங்கா. ஏ வீணா போனவள, உன் மூஞ்சி பார்த்து நாய் கூட ஓடி போயிடும்டி. இங்க பாருடி, உன் மூஞ்ச பார்த்தா ஓடி போற நாய் கூட தூக்கு மாட்டிக்கிட்டு தொங்கிரும். உனக்கு புடிச்சிருக்கிற சனி இந்த ஊரு முழுக்க பரவி போச்சு. நிறைய பேரு ஊரு விட்டு போகலான்னே பாத்துக்கிட்டு இருக்காங்க. மழையில இங்க இருக்க முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆமா, நான் சனினா நீ யாருடி? உன்னாலேயே இந்த பாதி ஊரு நெருப்புல கொச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. ஊரு முழுக்க வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. நீயும் உன்னோட வாழ்க்கையும் தோ. இப்படி காஞ்சனா கங்கா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது ராம்பாபு ரொம்ப தூரத்துல இருந்து அவங்கள உத்து பாத்துக்கிட்டே இருந்தா. என்னப்பா அவளுங்கள அப்படி உத்து பாத்துக்கிட்டு இருக்க? அவளுங்க ரெண்டு பேரும் என்னோட மருமகங்க தான். இவளுங்க எப்பவுமே இப்படிதான் கத்திக்குவாளுங்க, சண்டை போட்டுக்குவாளுங்க, அடிச்சுக்குவாளுங்க. இவங்களாலேயே இந்த ஊரே ரெண்டா பொளந்துகிட்டு இருக்கு. நீ பாத்துக்கிட்டு தானே இருக்க, ஒரு பக்கம் வெயில் அடிக்குது, ஒரு பக்கம் மழை அடிக்குது. இப்படி ஆவறதுக்கு காரணமே இவளுங்க தான். என்னம்மா அப்படி சொல்றீங்க? கேக்குறதுக்கே ரொம்ப அதிசயமா இருக்கு. இவங்க ரெண்டு பேருக்கு ஏதாவது சக்தி இருக்கா? இல்லனா இவங்களுக்கு ஏதாவது மந்திரங்க தெரியுமா? இந்த ஊரை இப்படி செய்யறதுக்கு இவங்க என்ன பண்ணாங்க? இந்த கதையை பத்தி எனக்கு கொஞ்சம் சொல்றீங்களா? இங்க பாருப்பா, இந்த கதையை பத்தி நான் சொல்றதோட அவங்க வாயாலேயே கேளு. ஆமா, இத்தனைக்கு நீ ஏதாவது சாப்பிட்டியா? எங்கம்மா, இனிமேதான் நான் சாப்பிடணுமா. சரிப்பா சரி, ரொம்ப நல்லது. இத்தனைக்கும் போய் அவளுங்களையே கேளு. அப்படி சொல்லி சாவித்ரம்மா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. உடனே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற அந்த மருமகங்க கிட்ட ராம்பாபு போனா. உடனே ரெண்டு பேரும் அங்க வந்த ராம்பாபுவ உத்து பார்த்தாங்க. யாருங்க நீங்க? ஆமா, என்ன வேணும்? நான் இந்த ஊரை பத்தி கேள்விப்பட்டேம்மா, அதுக்காக தான் இந்த ஊரை பார்க்கலான்னு வந்தேன். இந்த ஊரு பார்க்க அதிசயமா இருக்கு. ஆனா இந்த ஊரு அதிசய பத்தி யாருமே சொல்லல, அதான் இங்க வந்தேன். இந்த ஊரோட அதிசயத்தை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு வந்தேன். இந்த ஊரு இப்படி மாறுறதுக்கு நீங்க ரெண்டு பேரு தான் காரணமா? உங்களோட அத்தை இப்பதான் சொல்லிட்டு போனாங்க. இங்க பாருப்பா, உன்னை பார்த்தா ரொம்ப அப்பாவி மாதிரி தெரியுது. சரி, இத்தனைக்கும் ஏதாவது சாப்பிட்டியா? அந்த மூஞ்ச பார்த்தாலே தெரியலையா எதுவுமே சாப்பிடலன்னு? அப்படிதானப்பா?
ஆமாங்க, எதுவுமே சாப்பிடல. ஐயோ, அந்த விஷயத்த பத்தி தெரிஞ்சுக்கணும்ல, வாங்க வாங்க முதல்ல சாப்பிடுங்க. அப்புறமா சாப்பிட்டுக்கிறேங்க, முதல்ல அந்த விஷயத்த பத்தி சொல்லுங்க. போதும் போதும், முதல்ல வந்து சாப்பிடு, அப்புறமா தெரிஞ்சுக்குவ. இப்படி சொல்லி ரெண்டு மருமகங்க ராம்பாபுவ வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து பெரிய தட்டுல நிறைய சோறு போட்டு உட்கார வச்சாங்க. தட்டு நிறைய சோறு போட்டு திங்கிறதுக்கு நிறைய திண்டி பலகாரம் வச்சாங்க. ராம்பாபுவே பயந்து போயிட்டான். என்னம்மா எனக்கு இவ்ளோ சாப்பாடு பலகாரத்தை போட்டு வச்சிருக்கீங்க, இவ்ளோ நான் சாப்பிடுவேனா? எங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்ல, முதல்ல இத சாப்பிட்டுதான் ஆகணும். என்னவா இருக்கா, தின்னாம சாக போறாரா? என்னங்க நீங்க ரெண்டு பேரும் பலவந்தமா சாப்பிட வைக்கிறீங்க? இவ்ளோ சாப்பாட என்னால எப்படி சாப்பிட முடியும்? சாப்பிட முடியாது. ஐயோ தின்னுங்க தின்னுங்க, இன்னும் நாங்க பேசுறதுக்கே ஆரம்பிக்கலையே அக்கா, நீ ஆரம்பி. இப்படி கங்கா சொன்ன உடனே காஞ்சனா ரொம்ப பின்னாடி வருஷத்துக்கு போனா. ஒரு நாள் சாயங்காலம் இதே மாதிரி ஒரு பிச்சைக்காரன் வீட்டுக்கு வந்தான். அந்த பிச்சைக்காரனை பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதுக்குதான் சாப்பாட சாப்பிடுறியா அப்படின்னு கேட்டேன். அம்மா, வயிறு நிறைய சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு, அதனாலதான் பிச்சை கேக்குறதுக்கே வந்தேன். நீங்க என்ன கொடுத்தாலும் சாப்பிட ரெடியா இருக்கோமா. சரி சரி, இப்படியே உக்காரு வரோம். அப்படி சொல்லி காஞ்சனா வீட்டுக்குள்ள வந்த உடனே கங்கா அந்த பிச்சைக்காரனுக்கு சாப்பாடு குடுக்கறத பார்த்தா. கோவத்துல கங்காவை பார்த்து, என்னடி நான் அவருக்காக சாப்பாடு கொண்டு வர போனா நீ என்னடி கொண்டு வந்து கொடுத்த? அக்கா, இப்படி சோறு கொடுத்ததுனால என்ன ஆயிடுச்சு? அவரை பார்த்தா எனக்கு ரொம்ப கவலையா இருந்துச்சு, அதனாலதான் சாப்பாடு கொடுத்தேன். அப்படின்னா புண்ணியம் மொத்தத்தையும் நீயே கட்டிக்கலான்னு பாக்குறியா? எனக்கு தேவையில்லையா? எனக்கு வர வேண்டிய புண்ணியத்தை நீயே எடுத்துக்கிறியா? என்னக்கா உங்க சண்டை, புண்ணியம் புண்ணியம்னு இப்படி ஆடுறீங்க அப்படின்னு இவங்க சண்டை போடுறத பார்த்து பிச்சைக்காரனே நேரா வந்து இவங்க சண்டையை நிறுத்தினா. அம்மா, நீங்க ரெண்டு பேரும் எனக்கு வந்து பரிமாறுங்கம்மா. எதுக்கு அப்படின்னா நான் சாப்பிட்டு சுமாரு 6 நாளாச்சு, எனக்கு ரொம்ப பசி எடுக்குது. வேணான்னா வீட்டுல என்ன இருந்தாலும் எடுத்துட்டு வந்து போடுங்க. இப்படி பிச்சைக்காரன் சொன்ன உடனே காஞ்சனா கங்கா ரெண்டு பேரும் வந்து அவங்க கிட்ட இருந்த பொருளை பரிமாறினாங்க. இப்படி அவங்க பரிமாறிக்கிட்டே இருக்கும்போது பிச்சைக்காரன் உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். சாப்பிட்டதுக்கு அப்புறம், ஆஹா, என் வயிறு ரொம்ப நிறைஞ்சு போச்சுமா. இருக்கிறதுலயே மகாதானம்னா அன்னதானம். எல்லா தானத்தோட முக்கியமான தானம் அன்னதானம். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க, கண்டிப்பா என்னால முடிஞ்ச உதவி செய்யறேன். என்ன ஆகாயத்திலிருந்து குதிச்சு வந்த கடவுள் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க?
ஏன்யா வயிறு நிறைய சாப்பிட்டல, இங்கிருந்து கிளம்பிப்போ. நான் கடவுள்மா, என்னோட பசிய தீர்த்த உங்களுக்கு ஏதாவது நான் கொடுத்தே ஆகணும். உங்க மனசுல இருக்கிற கோரிக்கை என்னன்னு சொல்லுங்க. ஏ தங்கச்சி, இந்த மனுஷன் நம்மள விட மாதிரியே தெரியல. சரி, இந்த ஆளுகிட்ட ஏதாவது கேட்கலாம். இங்க பாருக்கா, இந்த ஆளுகிட்ட என்னக்கா கேட்க சொல்ற? எனக்கு என்ன கேட்கணும்னே தெரியல. சரி, நீயே கேளு. சரி, அப்போ உன் நல்லதுக்காக ஒரு கேள்வி கேக்குறேன். இங்க பாருயா, என் தங்கச்சி சில்லுன்னு இருக்கிற மாதிரி செய். சரி, அப்போ எங்க அக்காவை சூடா இருக்கிற மாதிரி செய் பாக்கலாம். நல்லா கேட்டடி, நம்ம ரெண்டு பேரும் தனித்தனியா தானே சமைக்கிறோம், அதனால தனித்தனியாவே வரம் கேட்டிருக்க. சரி, நீ அப்படியே சில்லுன்னு இருந்தா நான் நல்லா சூடாவே இருக்கிறேன். அக்கா, நம்ம பதில கேட்டு அவனுக்கு தலையே சுத்திருச்சு போல. பெரிய கடவுள் மாதிரி நம்மளுக்கு வந்து வரம் கொடுக்கறான். போயா, முதல்ல இங்கிருந்து எந்திரிச்சு போ. போயா, முதல்ல இங்கிருந்து கிளம்பி. போறேங்கம்மா போறேன். மறுபடியும் நான் வராம கூட போலாம், ஆனா நீங்க கேட்ட வரத்தை உடனடியா கொடுத்துட்டு போறேன். அப்படி சொல்லி அங்கிருந்து அவன் மாயமாயிட்டான். அத பார்த்து அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. என்னடி, அந்த பிச்சைக்காரன் உண்மையிலேயே மாயமாயிட்டான்? ஆமாக்கா, எனக்கும் ஆச்சரியமா தான் இருக்கு. உண்மையிலேயே அந்த ஆளு என்ன கடவுளா நம்மளுக்கு வரம் கொடுத்துட்டு போனா? உடனே ஒரு பக்கம் மழை வந்து இன்னொரு பக்கம் வெயில் அடிச்சது. ஒரு பக்கம் மழை பெய்ய பெய்ய இன்னொரு பக்கம் வெயிலும் அதிகமாச்சு. இப்படி நடக்கிறத பார்த்து ரெண்டு மருமகங்க பயத்துல நடுங்கி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க செஞ்சது தப்புன்னு அன்னையில இருந்து நினைச்சு நினைச்சு அழுந்தாங்க. கேட்டல, இதுதான் எங்க கதை. அன்னைக்கு வந்த கடவுளுகிட்ட நாங்க காசு பணம் ஏதாவது கேட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். இப்போ ஊரு ஜனங்க எல்லாருமே எங்களை திட்டிக்கிட்டு இருக்காங்க. நாங்க அந்த பிச்சைக்காரனுக்கு சாப்பாடு போட்டு தப்பு பண்ணிட்டோமா? அந்த பிச்சைக்காரனுக்கு நாங்க சாப்பாடு தானே போட்டோம், அதுக்கு எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வரத்தை கொடுத்துட்டு போகணுமா? போயும் போயும் இப்படி பண்ணணுமா? எங்க மேல கொஞ்சமாச்சு கருணையை காட்டக்கூடாது? அம்மா, நீங்க கவலைப்படாதீங்க. வாழ்க்கையில கொஞ்சம் பேருக்கு உங்களால நல்லது நடந்துச்சு, இன்னும் கொஞ்சம் பேருக்கு கஷ்டமாச்சு. நீங்க கவலைப்படாதீங்க. என்னதான் நடந்தாலும் நல்லதுக்குன்னு நினைக்கணும். நீங்களும் அப்படியே யோசிங்க. உனக்கு இன்னும் கொஞ்சம் சாப்பாடு போடட்டுமா? போதங்கம்மா போதும். உங்களை பத்தி நான் தெளிவா நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம எங்களை பத்தி நாங்களே தெரிஞ்சுக்கிற மாதிரி செஞ்ச. இங்க பாருப்பா, புத்தி இருக்குதுன்னு யாரையுமே குறைச்சலா எடை போடக்கூடாதுன்னு எங்களுக்கு அன்னிக்கே தெரிஞ்சு போச்சு. அதான் முன்னாடி போய்கிட்டு இருக்கோம். சரி சரி, கவலைப்படாதீங்க. நீங்க மாறணும்னு நினைக்கிறது கண்டிப்பா மாறும் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து மாயமாயிட்டான். உடனே அன்னைக்கு வரைக்கும் ஒரு பக்கம் வெயிலு ஒரு பக்கம் மழை அடிச்சுக்கிட்டு இருந்தது அன்னையில இருந்து சரியாயிடுச்சு. காஞ்சனா கங்கா அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
தங்கச்சி, நம்ம தப்ப நம்மளே புரிஞ்சுக்கிட்டோம். அதுக்குதான் அந்த கடவுள் இன்னைக்கு நம்மள மன்னிச்சிட்டாரு போல. அதுக்குதான்க்கா எது செஞ்சாலும் அளவோட பார்த்து பேசணும்னு சொல்றது. இனிமே ஊரு ஜனங்க நம்மள திட்ட மாட்டாங்க. ஆமாண்டி தங்கச்சி, இந்த சந்தோஷத்துல நம்ம எதானா இனிப்பு சாப்பிடணும். இப்படி காஞ்சனா கங்கா ஒருத்தருக்கு ஒருத்தர் இனிப்ப சாப்பிட்டுக்கிட்டாங்க. அன்னையில இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு எதிரில இருக்கிறவங்க பேச்சுக்கு மரியாதை கொடுத்துக்கிட்டு நடந்துக்கிட்டாங்க.